தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. கை முளைச்சி கால் முளைச்சி ஆடுது என் பாட்டுக்கு. கண்ணா கண்ணா மூச்சு ஏன் கண்ணா பின்னா பேச்சு. பட்டாம் பட்டாம் போச்சு என் பக்கம் வந்து போச்சு. இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல. இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல. கொட்டுது கொட்டுது மூச்சு முட்டுது அவளை கண்டாலே. கொட்டுது கொட்டுது அருவி கொட்டுது அருகில் நின்னாலே. விட்டுடு விட்டுடு ஆளை விட்டுடு பொழைச்சி போறான் ஆம்பளை. இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல. இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல. ரெண்டு விழி ரெண்டு விழி சண்டையிடும் கோழியா. பத்து விரல் பத்து விரல் பஞ்சு மெத்த கோழியா. பம்பரத்தை போல நானும் ஆடுறேனே மார்கமா. பச்சை தண்ணி நீ கொடுக்க ஆகி போகும் தீர்த்தமா. மகா மக குளமே ஏ மனசுக்கேத்த முகமே. நவா பழ நிறமே என்ன நறுக்கி போட்ட முகமே. இதுக்கு மேல இதுக்கு மேல எனக்கு எதுவும் தோணல. கிழக்கு மேல கிழக்கு போல இருக்க வந்தாளே. என்ன அடுக்கு பானை முறுக்கு போல உடச்சி தின்னாலே. தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. கை முளைச்சி கால் முளைச்சி ஆடுது என் பாட்டுக்கு. கண்ணால் கண்ணா மூச்சு ஏன் கண்ணா பின்னா பேச்சு. பட்டாம் பட்டாம் போச்சு என் பக்கம் வந்து போச்சு. கட்டழகு கட்டழகு கண்ணு பட கூடுமே. எட்டி இரு எட்டி இரு இன்னும் வெகு தூரமே. பாவாடை கட்டி நிற்கும் பாவலரு பாட்டினி. பாதாதி கேசம் வர பாசத்தோட காட்டினி. தேக்கு மர ஜன்னல் நீ தேவலோக மின்னல். ஈச்ச மர தொட்டில் நீ இழந்த பழ கட்டில். அருந்தவாலு குறும்பு தேழு ஆனாலும் நீ ஏஞ்சலு. ஈர கொல கொலுங்க கொலுங்க சிரிச்சு நின்னாளே. இவ ஓர விழி நடுங்க நடுங்க எருப்பு வச்சானே. தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. கை முளைச்சி கால் முளைச்சி ஆடுது ஏன் பாட்டுக்கு. கண்ணா கண்ணா மூச்சு ஏன் கண்ணா பின்னா பேச்சு. பட்டாம் பட்டாம் பூச்சி என் பக்கம் வந்து போச்சு. முட்டுது முட்டுது மூச்சு முட்டுது அவளை கண்டாலே.
கொட்டுது கொட்டுது அருவி கொட்டுது அருகில் நின்னாலே. விட்டுடு விட்டுடு ஆள விட்டுடு பொழைச்சி போறான் ஆம்பள. இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல. இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல. இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல. இந்த அழகு சிறிய மனக்கு எரி கணக்கு புரியல.